வணக்கம். அகஸ்தியர் முத்திரை பயிற்சி மையம் வழங்கும் முத்திரைகளும் அதன் பலன்களும். இன்றைக்கி என்ன இன்றைக்கி என்ன முத்திரை பார்க்க போகிறோம்னா, மாதவிடாய் காலங்களில் ஏற்படும் பிரச்சனைகளை எப்படி சரி பண்ணுவது அப்படின்னு முத்திரை வழியாக பார்ப்போம். ஒன்று வந்து ஆதி முத்திரை, ரெண்டு வந்து இடுக்கி முத்திரை. ரெண்டு முத்திரையும் எப்படி பயிற்சி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து தரையில் வந்து பெட்ஷீட்டை விரித்து போட்டுக்கோங்க. அது மேலே உக்காந்துக்கோங்க, நிமிர்ந்து உக்காந்துக்கோங்க. ஆசனம் பயிற்சியில் எடுத்துக்கோங்க. பத்மாசனம், உத்தான பத்மாசனம், சுகாசனம், அல்லது உங்களுக்கு எந்த ஆசனம் வருதோ அதில் அமர்ந்துக்கோங்க. அப்படி வரல அப்படின்னா சமணங்கள் போட்டுக்கோங்க. நிமிர்ந்து உக்காந்துக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணி, அதாவது இரநூறு எம்எல் தண்ணி குடிச்சுக்கோங்க. ஒரு ஆறு முழு மூச்சு எடுத்துக்கோங்க. பயிற்சி எடுக்கிறதுக்கு முன்னாடி டீ, காஃபி, குளியல், உணவு உண்ணுதல் இதெல்லாம் இருக்கக்கூடாது. பயிற்சி செஞ்சிட்டிங்கன்னா அரை மணி நேரம் கழித்து பண்ணிக்கலாம். கீழே உட்காந்து பண்ண முடியல அப்படின்னா சேரில் உட்காந்து பண்ணுங்க. சேர்லேயும் இதே பொசிஷன் தான். நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சுக்கோங்க. ஆறு முழு மூச்சு எடுத்துக்கோங்க. பாத காலை வந்து ஒரு பெட்ஷீட் மேலே போட்டுக்கோங்க. படுத்து எடுக்கலாம். இந்த ரெண்டு முத்திரையும் படுத்து எடுக்கிறதுல வந்து ஒரு முத்திரை படுத்து எடுக்கலாம், ஒரு முத்திரை படுத்து எடுக்க முடியாது. அதனால் ஃபஸ்ட்டு வந்து ஆதி முத்திரை எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். எவ்வளோ நேரம் பண்ணுறதுன்னு பார்ப்போம். நாற்பத்தஞ்சு நிமிஷம் பண்ணணும். இல்லைன்னா மூணு பதினஞ்சு காலையில் பதினஞ்சு, மத்தியானம் பதினஞ்சு, இரவு பதினஞ்சு பண்ணலாம். அது முடியலைன்னா காலைல இருபது, ராத்திரி இருபது பண்ணலாம். அது முடியலைன்னா ஏதாவது ஒரு முப்பது நிமிஷம் பண்ணலாம். அது முடியலைன்னா ஏதாவது ஒரு இருபது நிமிஷம் பண்ணலாம். இருபது நிமிஷம் எடுத்துக்கலாம். மேக்ஸிமம் வந்து இருபது நிமிஷம் எடுக்கிறது உத்தமம். காரணம் என்னென்னா, இந்த முத்திரை ரொம்ப குளிர்ச்சி, குளிர்ச்சியான உடம்பு உள்ளவங்க குறைச்சி எடுத்துக்கங்க. பதினஞ்சு நிமிஷம் எடுத்துக்கங்க. அதுவும் ரொம்ப குளிர்ச்சி சளி பிடிக்காது அப்படின்னா பத்து நிமிஷம் எடுத்துக்கோங்க. தொடர்ந்து எடுத்தீங்க அப்படின்னா உடம்புக்கு வந்து இந்த முத்திரை ஒத்துக்கும். ஒத்துக்கிட்ட பிறகு நேரத்தை வந்து அதிகப்படுத்திக்கலாம். உடம்பு வந்து ஹீட்டாக உள்ளவங்க இருபது நிமிஷம் எடுக்கலாம், அல்லது முப்பது நிமிஷம் எடுக்கலாம். இப்போ எப்படி பண்ணுறது, ஆதி முத்திரை எப்படி பண்ணுறதுன்னு பாருங்கள். இந்த சுண்டு விரல் அடிக்கோடு, அதில் வந்து கட்டை விரலை வைக்கணும். நாலு விரலையும் கட்டை விரல் மேலே மூடணும். கீழே உட்காந்துட்டீங்க அப்படின்னா ரெண்டு கையும் முட்டி மேலே வச்சுக்கோங்க. உள்ளங்கை வானத்தை நோக்கி இருக்கணும். மூச்சை கவனிக்கலாம், அல்லது முத்திரையை கவனிக்கலாம், இல்லைன்னா ரெண்டையும் சேர்த்து கவனிக்கலாம். இருபது எவ்வளோ நேரம் செய்யணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் இருபது நிமிஷம் செய்யலாம். இருபது நிமிஷம் செஞ்சோன்னா உடம்பு குளிர்ச்சி ஆயிரும். இது முடியல அப்படின்னா, கீழே வச்சு செய்ய முடியல அப்படின்னா வயிற்றுக்கிட்ட வச்சு செய்யுங்க. அதை விட இது உத்தமம். ரெண்டாவது வந்து இது அட்வான்ஸ் முத்திரை. இதனுடைய பலன்கள் என்ன செய்யும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து குழப்பத்திலிருந்து விடு விடுவிக்கும்.
ரெண்டாவது வந்து அடிவயிறு வலி முக்கியமானது. பீரியடு காலத்தில் வந்து அடிவயிறு சுருக்கு சுருக்குன்னு குத்தும் வலிக்கும். காரணம் என்னென்னா உடம்பு அதிகமாக ஹீட் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த வலி உண்டாகும், அதை குறைக்கும். மூணாவது வந்து பயத்தை வளர்க்கும். நாலாவது வந்து மன அமைதியை உண்டாக்கும். அஞ்சாவது நிசப்தமான தூக்கங்கள் வரும். ஆறாவது வந்து காம உணர்வுகளை வந்து மெயின்டைன் பண்ணும், சமன்படுத்தும். இந்த அஞ்சும் வந்து பலனளிக்கும். அதாவது முட்டியில் வச்சு செய்யும் போது இந்த பலன்கள், வயிற்றுல வச்சு செய்யும் போது கூடுதல் பலன்கள் கிடைக்கும். என்ன கிடைக்கும் அப்படின்னா கர்ப்பப்பை வந்து ஹீட் ஆகாது, கர்ப்பப்பை ஹீட் ஆகாது. அதனால் ஒயிட் டிஸ்சார்ஜ் அப்படிங்கிற வெள்ளைப்படுதல் வந்து வெளியேறாது. அதே மாதிரி வயிற்றுல உள்ள சிறு சிறு நரம்பு மண்டலங்களுக்கெல்லாம் அதிகமான இரத்த ஓட்டம் பாஞ்சு வயிறுக்கு தேவையான சக்தியை கொடுத்து வயிற்றில் உள்ள பிரச்சனைகளை தீர்க்கும். அதான் இந்த ஆதி முத்திரையோட பர்பஸ். இது ரொம்ப குளிர்ச்சியானது. உடம்புக்கு ஏற்ற மாதிரி செய்யுங்க, செஞ்சு பலனடைங்க. மாதவிடாய் காலங்களில் செய்யலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ரெகுலராக போட்டு வந்தீங்கன்னா மாதவிடாய் காலங்களில் மாதவிடாய் வந்து மெயின்டைன் பண்ணும். என்னென்ன பிரச்சனைகள் இருக்கலாம் அதெல்லாம் குறையும். குறைஞ்சிச்சு அப்படின்னா பீரியடு காலத்தில் உங்களுக்கு வந்து உடல் ஆரோக்கியத்தை மெயின்டைன் பண்ணும். அடுத்து வந்து இடுக்கி முத்திரை. இடுக்கி முத்திரை ஏன் செய்கிறோம், அது எப்படி செய்யணும் அப்படின்னா அஞ்சு விரலுக்குள் இந்த நாலு விரலுக்குள்ளே நாலு விரலை விட்டுருங்க. இது எங்கே வச்சுன்னா வயிற்றுக்கிட்ட வச்சு செய்யலாம். இதுவும் அதே முறை தான். கீழே உட்காந்திங்கன்னா வயிற்றுக்கிட்ட வச்சு தான் செய்யணும். சேரில் உட்காந்தாலும் வயிற்றுக்கிட்ட தான் உட்காந்து செய்யலாம். இது வந்து இந்த முத்திரை வந்து படுத்து செய்ய முடியாது. ஆதி முத்திரை படுத்து செய்யலாம். அது வந்து பிராணவாயு முத்திரைக்கு ஈக்குவலானது, ஆனால் கூடுதலான குளு குளிர்ச்சியானது ஆதி முத்திரை. இது என்ன செய்யும் அப்படின்னா பீரியடு காலங்களில் ஏற்படுகிற பிரச்சனைகளை தீர்க்கும். அடுத்த இடுப்பில் ஏற்படுற கடுப்பு, கடுகடுப்பு, வலி, இந்த மாதிரி உணர்வுகளை வந்து சமன்படுத்தும். காம உணர்வுகளை கட்டுப்படுத்தும். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.